கர்ணனை குழப்பிய கண்ணன். ஒருவரது வாழ்வில் இறைவன் துணையாய் இருந்தால் அவரது வாழ்க்கை மிக சிறப்பாக இருப்பதுடன் அவரது வாழ்வில் எத்தகைய புல்லுருவிகளும் கயவர்களும் குறுக்கீடு செய்வது ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கு சிறந்த உதாரணமாக பாண்டவர்கள் இருந்த நிலையில் துரியோதனனின் பெரும் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த கர்ணனை கிருஷ்ண பரமாத்மா எதற்காக குழப்பினார் என்று தெரிந்து கொள்வோம். கிருஷ்ணருக்கு அவமதிப்பு. பாண்டவர்கள் சார்பாக கௌரவ கௌரவர்களிடம் முதலில் தூது சென்ற உலுகு முனிவரிடம் கைப்பிடி நிலம் கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று துரியோதனன் கூறியதை அடுத்து போர்தான் தீர்வு என்று இரண்டு தரப்பில் முடிவு செய்தனர். அதன் பின்னும் கூட போர் நடந்து விடக்கூடாது என்று போரை தவிர்க்க கருதி கிருஷ்ண பகவானே பாண்டவர்கள் சார்பாக மீண்டும் தூது சென்று துரியோதனனை சந்தித்தார். ஆனால் துரியோதனனுக்கோ கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு துணையாக இருப்பது பிடிக்காத காரணத்தால் அவரை அவமரியாதை செய்து போரில் சந்திப்போம் என்றார். அதனால் அவையில் இருந்த விதுரர் உள்பட நீதி நெறி அறிந்தவர்கள் கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டனர். அதையடுத்து அங்கிருந்து புறப்பட்ட கிருஷ்ணர் கர்ணனை தனியாக அழைத்து நீ நல்லவன், ஆனால் பாவம் காலம் உன்னை துரியோதனனுடன் சேர்த்து கெட்டவனாகிவிட்டது. பாண்டவர்கள் யாரென்று உனக்கு தெரியுமோ என்றார். பாண்டவர்கள் என் நண்பனின் எதிரிகள், அதனால் அவர்களை கொல்லப் போகிறேன் என்று கர்ணன் கூறினான். அதை கேட்டு சிரித்த கிருஷ்ணர் கர்ணா, உன் தாய் யாரென உனக்கு தெரியுமா? தேரோட்டி அதிரதனின் மகன் நீ கிடையாது என்பது தெரியுமா என்று கூறினார். கிருஷ்ணர் கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கர்ணன் கிருஷ்ணா, நீ என்ன கூறுகிறாய்? அதிரதனுக்கு பிறந்த மகனில்லையா? அப்படியானால் நான் யார்? கிருஷ்ணா, என்னை குழப்பாதே, எனது பிறப்பின் ரகசியத்தை சொல் என்று வேண்டினான். அதை கேட்டு அங்கிருந்து சிரித்து கொண்டே கிருஷ்ணர் சென்றார். துரியோதனனின் பலமே மாவீரன் கர்ணன் என்பதால் எங்கே கை வைத்தால் கர்ணனின் பலத்தை குறைக்கலாம் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் கிருஷ்ண பரமாத்மா தெரியாமல் போயிருக்குமா?